பூஸ்லி பூஸ்லி, யாரு எங்கே பூஸ்லி? ஐயா பாப்பா, பூஸ்லி அடிக்கிறான். அடிய வேற அடிக்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க, என்ன மாதிரி அடிக்கிறான் பாருங்க. பூஸ்லி பூஸ்லி, நீ தான் பூஸ்லியா? பூஸ்லி நீ தானா? ஐயோ அம்மா, பூஸ்லி நீ தானா? என்னடையே எப்போ இங்கப்பா இங்கப்பா, நீ தான் பூஸ்லியா? இங்கே பாருங்க என்ன வேலை பண்ணுறான் பாருங்க. இந்த பையன் இப்படி பண்ணானா என்னங்க பண்ணுறது? என்னங்க பண்ணுறது? இந்த பையன் இப்படி பண்ணுறாங்களாங்க. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. இங்கே வா. வணக்கம் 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 வணக்கம். நல்லா வீடியோவுக்கு மூஞ்சியை காட்டிக்கிட்டு இல்லாத வேலை பண்ணும். இது யார் இது? இது யார் இது? இது யார்? யார் இது? யார் இது? யார்? யார் இது? அடிங்க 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 அடிங்க. அம்மா அம்மா அம்மா, அம்மா என்னை காப்பாற்றுங்கம்மா, அம்மா காப்பாற்றுங்கம்மா. ஜாக்கி என்ன பண்ணுற? ஜாக்கி என்ன பண்ணுற? குச்சி எடு, குச்சி எடு, குச்சி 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 எடு. ஜாக்கியை போய் கடிக்க போகிறான் பார். ஜாக்கியை போய் கடி பாரு, உங்களுக்கு வேறாம் பாருங்க, உங்களுக்கு வேறாம் பாருங்க. ஐயா ஜாக்கியோட காலை கடிக்கிறான். பிள்ளையா நீ? பிள்ளையா நீ? உதப்பியா அம்மாவை? உதப்பியா? உதப்பி அடிப்பியா? அடிப்பியா? ஐயா நீ அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டியா நீ? ஏய் நீ அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டியா? அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டியா நீ? போச்சு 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 போச்சு, ஓடியாந்துரு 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 ஓடியாந்துரு. அம்மா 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 விட்றா கையை, போதுடா, விட்றா விட்றா கையை, விட்றா விட்றா விட்றா. அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்க.